டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
மாமன்னர் ராஜராஜ சோழன் அவருடைய மணிமண்டபத்தை புதுப்பித்தல், மேம்படுத்துதல் ஆகிய பணிகளுக்காக மூணு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி அதை சிறப்பான முறையில் புது பொலிவோடு இன்றைக்கு நாம் மீண்டும் மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறோம். பொதுவாகவே தமிழகத்தில் பொதுமக்கள் அதிகம் கண்டுகளிக்கக்கூடிய மணிமண்டபங்கள், சிலைகள், நினைவிடங்கள், போற்றி பாதுகாக்கக்கூடிய தொன்மையான சின்னங்களை எல்லாம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது என்று பார்த்தாலும் அல்லது யாருடைய காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது என்று பார்த்தாலும் அதில் கலைஞருடைய அரசும் அண்ணன் தளபதி அரசும் தான் பெரும் பங்காற்றி வருகிறது. உதாரணத்திற்கு மண்டல் நீதி காவலர், மனுநீதி காவலர், மண்டல் கமிஷன் புகழ் சமூக நீதி காவலர் வி பி சிங் அவருடைய வி பி சிங் அவருடைய நூற்றாண்டு விழா சிலையை கூட தலைநகர் சென்னையில் திறந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாடுபட்ட அந்த தலைவருடைய புகழை நிலைநிறுத்திய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அந்த குடும்பத்தினர்கள் சிலை திறப்பு விழாவின் போது கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், நாங்கள் பிறந்த மாநிலத்தில் கூட எங்கள் தந்தைக்கு இவ்வளவு பெருமை இல்லை, அவர் பிரதமராக இருந்த டெல்லி பட்டணத்தில் கூட இவ்வளவு பெருமை இல்லை, ஆனால் தமிழகத்தில் கலைஞரும் எங்கள் அப்பாவும் வைத்திருந்த இந்த பற்று பாசம், எங்களுடைய அப்பாவுடைய சிலையை சென்னையில் திறந்திருக்கிறீர்கள், எங்கள் குடும்பம் முழுவதும் உங்களுக்கு நன்றி கடமைப்பட்டது என்று கையை பிடித்து கண்ணீர் மல்க நன்றி சொன்னார்கள். இதுதான் நாட்டு மக்களுக்கு உழைத்த தலைவர்களுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தருகிற அங்கீகாரம்.
ராஜராஜ சோழனுக்கு நூறு அடியில சிலை வைக்கணும்னு சொல்லி அவர் பேசி சட்டமன்றத்தில் பேசுறாரு பேசுறாரு. அதே போல அரசியல் கட்சி தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கு.
சட்டப்பேரவை நடந்த பொழுது அதுக்கான கோரிக்கை வரப்பட்டுள்ளது. செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் அதற்குரிய விளக்கத்தை தந்திருக்கிறார். முதலமைச்சரிடம் கலந்து பேசி அதற்கான நல்ல முடிவு எடுக்கப்படும்.
தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு ராஜராஜ சோழன் பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வந்திருக்கு.
கோரிக்கை வந்திருக்கிறத தவிர அரசு இன்னும் அது சம்பந்தமாக முழு பரிசீலனை செய்து சொல்லவில்லை. மாறாக முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பெயரில் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று அறிவித்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் உள்ளடங்கிய கல்லூரிகளுக்கு கும்பகோணத்தில் அந்த பல்கலைக்கழகத்தை அமைத்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் ஒரு பெருமை மிகுந்த தலைவனுக்கு பெருமை மிகுந்த பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் அமைத்திருப்பது பாராட்டுக்குரியது. சட்டப்பேரவையில் அனைத்து கட்சி தலைவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெயரில் பல்கலைக்கழகம் வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலமைச்சர் நிறைவேற்றி அதற்குரிய இடங்களையும் தேர்வு செய்கிற பணிகளை இன்றைக்கு காலை முதல் இருந்த காரணத்தால் சற்று காலதாமதம். எனவே பள்ளி படிப்பை தாண்டாத ஒரு மாபெரும் தலைவர், பல பல்கலைக்கழகங்களுக்கு பாடமான தலைவர், இன்னைக்கு அவர் பேரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைந்திருப்பது என்பது தஞ்சை மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தந்த, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தந்த பரிசாக நாங்கள் இந்த நேரத்தில் பெருமையோடு கருதுகிறோம். அவர் ஆட்சி காலத்தில் பல பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார், பல தலைவர்கள் பேரில் பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார். இன்னைக்கு அவர் பேரில் பல்கலைக்கழகம் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்தில் என்பது எங்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம், எங்களுக்கு கிடைத்த பெருமை. அந்த வகையில் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேந்தர் வேந்தர் முதலமைச்சர்.
வேந்தரே முதலமைச்சர் தான் இருக்காரு.
மாநில ஆளுநர் அவர்கள் செய்த அதிகார துஷ்பிரயோகம் தூங்கிக் கொண்டிருந்த நிலையை தட்டி எழுப்பி ஒரு மாநில முதலமைச்சருடைய எல்லை என்ன, செயல்பாடு என்ன, வரையறை என்ன என்பதை இந்தியாவின் முதன் முதலில் உச்சநீதிமன்றத்தில் சென்று வழக்கு தொடுத்து நீதி பெற்ற பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாரும். குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆளுநர் ஒரு அமைச்சரவை அனுப்புகிற தீர்மானங்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும், இல்லை என்றால் திருப்பி அனுப்ப வேண்டும், இல்லை என்றால் குடியரசுத் தலைவர் அனுப்ப வேண்டும் என்ற நிலையை எடுத்துச் சொல்லி அவருக்கு ஒரு கால அவகாசத்தை விதித்திருக்கிறது இன்றைக்கு உச்சநீதிமன்றம். நாம் அனுப்பியிருந்த துணைவேந்தர் நியமனத்திற்கான அந்த தீர்மானத்தை ஆளுநர் ஒப்புதல் தராமல் கிடப்பில் போட்டது. ஆனால் உயர்கல்வித்துறை மேன்மேலும் வளர்ச்சி அடையாத நிலையில் ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டது. அதை போக்குகிற விதமாக தான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். தற்போது துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, முதலமைச்சரே அந்த துணைவேந்தர் நியமனத்தில் நியமித்துக் கொள்ளலாம், இது அரசுக்கான கடமை, அமைச்சரவை கடமை, முதலமைச்சர் கடமை என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அத்தோடு இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் இதுதான் பொருத்தம் என சொல்லியிருப்பது தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி இந்தியாவினுடைய முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சர் என்ற நிலையை உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு பெற்றதன் மூலம் இன்றைக்கு பெற்றிருக்கிறார். எப்படி கலைஞர் தேசிய கொடி ஏற்றி எல்லா மாநில முதலமைச்சருக்கும் உரிமை பெற்றாரோ, அதே போல் பல்கலைக்கழக வேந்தர் நியமனத்தில் எல்லா முதலமைச்சருக்கும் அந்த உரிமை பெற்ற தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி என்பது சால பெருமை.
சார்,
ஆனா தற்போது அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
தனியார் கல்லூரிகள்ல சார் சார் தனியார் கல்லூரிகள்ல கட்டணம் கட்ட இயலாத மாணவர்களுக்கு வந்து சான்றிதழ் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. அதனால அவங்களுடைய வேலை வாய்ப்பு நிறைய பாதிக்குது. அது குறித்து ஏதாவது நடவடிக்கை உண்டு?
தனியார் கல்லூரிகளில் கட்டண சலுகை கட்டாமலோ அட்டண்டன்ஸ் பற்றாக்குறை ஏற்பட்டு தேர்வு எழுதப்படாமல் வரக்கூடிய மனுக்கள் ஒன்று ரெண்டு எங்கள் பார்வைக்கு வருகிறது. உரிய மண்டல இணை இயக்குனர் இயக்குனர் மூலம் அந்த கல்லூரிகளில் பேசப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த மாணவர்கள் சேர்க்கைக்கும் தேர்வுக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். சில மாணவர்கள் அதிகமான அட்டண்டன்ஸ் வருகை பதிவு குறைவான மாணவர்கள் தேர்வு எழுதாத இருக்கிறது. அது போன்ற மாணவர்களுக்கு நீங்கள் கூடுதலான நாள் கல்லூரிக்கு வர வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். இது தனியார் கல்லூரி பிரச்சனை மட்டுமல்ல, மாணவருடைய ஒத்துழைப்பு, பெற்றோருடைய ஒத்துழைப்பு பிரச்சனையும் கூட. தவறுகள் ஏற்பட்டால் உரிய தன் நடவடிக்கை எடுத்து மாணவர் நலன் காக்கிற அரசு தமிழக அரசு. நன்றி, வணக்கம்.